மீண்டும் அதே கதை. பாக்கியா குடும்பத்தோட அடுத்த வீடியோ ரிலீஸ். திருந்தாத பிள்ளைகள். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு வந்து பாக்கியா கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. அப்போது அங்கே இருக்கிற ஒரு நபர் வீடியோ எடுத்து அதை இணையத்தில் பதிவிட அந்த வீடியோவை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. ஸோ பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே கோபி பாக்கியாவுக்கு பிரச்சனை கொடுக்கும்போது பிள்ளைகள் பாக்கியாவை புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் பாக்கியாவை புரிஞ்சிட்டோம், இனி உனக்கு துணையாக இருப்போமா அப்படிங்கிற மாதிரி சீன் போடுறாங்க. அதனால் சில நாட்களில் மறுபடியும் கோபி பக்கம் மாறிடுறாங்க. இதுதான் வழக்கமாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைகள் மட்டும் இல்லை, ஈஸ்வரியையும் கூட பார்த்தீங்கன்னா பல முறை பட்டும் திருந்தாமல் பேசிக்கிட்டு இருக்கும்போதை பார்க்கும்போதே எரிச்சல் வருது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்கிறாங்க. இந்த சீரியலில் கதையே இல்லையா, எதுக்காக வச்ச கதையே மறுபடியும் மறுபடியும் வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்குற ரசிகர்களுடைய மனசில் வர கேள்வி. இனியாச்சும் சீரியலில் கதையை மாற்றினா நல்லாயிருக்கும். சரி, இன்ன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோபி வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுக்கிட்டு பாக்கியாவை வெளியே வருமாறு கத்து கூப்பிட இனியாவும் செழியனும் வெளியே வந்து பார்க்குறாங்க. கோபியை பார்த்ததும் இனியா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி ஒன்றும் இல்லடா அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு பாக்கியாவை வெளியே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பாக்கியா வெளியே வந்ததும் கோபி வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. என்னோட பொண்டாட்டி மாமியாரை நீ டிவியில் வர்ற மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பாக்கியா நீங்கள் என்னோட ரெஸ்டாரண்ட்டை எப்படி அழிக்க நினைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்கேள்வி கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுறது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வீடியோவும் எடுக்கிறாரு. அதோட உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோபி ஆவேசத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பாக்கியாவும் அதுக்கு உங்களை ஜெயிலுக்கு அனுப்பாம நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கு உன்னை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, உன்னை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கோபி சொன்னதும், உங்களால் நான் பட்ட கஷ்டம் போதும், உங்களை விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் பெருமூச்சு விட்டேன், அதுக்கப்புறமா தான் என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க பாக்கியா. அப்போ ஈஸ்வரி வா உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்ததும் ஈஸ்வரி, செழியன், இனியான்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த முறை நான் பின்வாங்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பாக்கியா பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரியை சாப்பிட சொல்ல, எனக்கு இதுவே போதும், நான் இப்படியே சாப்பிடாம இருந்து மேலே போய் சேர்றேன் அப்படிங்கிற மாதிரி கோபமாக சொல்கிறாங்க ஈஸ்வரி. கடைசியாக எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவும் கோபியும் சண்டை போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்திருக்குது. இதை பார்த்து செழியன் ஜெனி இனியாவுக்கு காட்டுறாங்க. அதை பார்த்த ஈஸ்வரி இதை எல்லாரும் பார்த்துருப்பாங்க, குடும்ப கௌரவமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ராமமூர்த்தி இறந்த அப்போவே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் இன்னமும் பார்த்தீங்கன்னா அதே அரைச்சமாவே அரைச்சி மறுபடியும் பாக்கியா கோபி மோதல், போலீஸ் கம்ப்ளைண்ட் அண்ட் அதை திரும்ப வாபஸ் இந்த மாதிரி அரைச்சமாவே அரைச்சி ரிப்பீட் பண்ணுற மாதிரியாவே தோணுது. ஸோ எனிவே இந்த பாக்கியலட்சுமி சீரியல் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் ரீசெண்ட் கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.